செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா காண வேண்டும் என்று உன் இல்லத்தின் வாசலுக்கு இருந்தேன். அங்கிருந்த ஒரு பொருள் ஆகி என்னுடைய காலை இடறி விட்டு விட்டது. அதனால் அம்மா உள்ளே வர முடியாமல் நின்று கொண்டிருக்கின்றேன். பிள்ளையே, உன் தாயானவள் உன் இல்லத்திற்குள் வர வேண்டும் என்பது உன்னுடைய விருப்பமாக இருக்கும் என்றால் உடனடியாக இதனை அப்புறப்படுத்திவிடு. இல்லை என்றால் அம்மா அப்படியே திரும்ப சென்று விடுகின்றேன். பல நாட்களுக்கு முன்பு இப்படி ஒரு சம்பவம் உன் இல்லத்தின் வாசலில் எனக்கு நடந்தது. நான் சொன்னவுடன் என் பிள்ளை நீ அதை திருத்தி கொண்டாய். ஆனால் மீண்டும் இப்போது இது போன்ற ஒரு சம்பவம் உன் இல்லத்தின் வாசலில் எனக்கு நடந்துவிட்டது. என் பிள்ளை, நீ அதை தெரிந்து கொண்டு எந்த தவறும் தெரியவில்லை, உன்னால் அறியவில்லை, நடந்துவிட்டது. அதனால் இதற்காக நீ மன வருந்த வேண்டிய அவசியமும் கிடையாது. என் பிள்ளை, நீ இந்த தாயானவள் சொன்னதை கேட்டு அதை திருத்தி கொண்டாலே போதும். இந்த தாயானவள் நிச்சயமாக மன மகிழ்ச்சியோடு உன் இல்லத்தில் வந்து விடுவேன். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற சில விஷயங்கள், என் குழந்தை யோசிக்கின்ற சில விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களை உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. அம்மா சொன்னதுமே எல்லாமே யோசிக்க தொடங்கி இருப்பாய். என் பிள்ளையே, நீ பெரிதாக யோசிப்பதற்கெல்லாம் அங்கு ஒன்றுமே இல்லை. சில விஷயங்கள் இப்படிதான் இருக்க வேண்டும், அப்போதுதான் தெய்வம் உள்ளே நுழையும் என்பது ஐதீகம் அல்லவா? அதற்கு மாறாக நீ செய்யும் போது தெய்வம் உள்ளே வர முடியாமல் வெளியே சென்று விடத்தானே செய்யும். அதை நாம் ஒரு நாளும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. இந்த தவறை நீ செய்யவில்லை என்று மறுக்கவும் முடியாது. ஏனென்றால் அது உன் இல்லத்தின் வாசலில் நடந்ததை நான் கண் கூடாக பார்த்த பிறகுதானே உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை நன்மைகள் ஒளிந்திருக்கின்றது. இந்த நன்மைகள் உன் கைகளில் முழுமையாக வந்து சேர வேண்டும் என்றால் தெய்வத்தின் அருள் முழுமையாக உனக்கு கிடைக்க வேண்டும். தெய்வம் இருக்கின்றது என்பதை முதலில் நீ நம்ப வேண்டும். உண்மையாகவே என் பிள்ளைக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறது என்று உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? நான் உன் இல்லத்தின் வாசலிற்கு வர முடியுமா? ஒரு காலம் முடியாது. ஆனால் என் மீது நம்பிக்கையும் உன் உண்மையான அன்பும் கொண்ட என் பிள்ளையின் வாசலுக்கு நானாகவே வந்துவிடும். நீ தேடவும் வேண்டாம் என்றோ அல்ல, நீ உன் இல்லத்திற்கு ஒருபோதும் கிடையாது.
ஆனால் என் குழந்தை இன்று உன் இல்லத்திற்கு வந்த இந்த வராகி என்னை உள்ளே அழைத்து விட வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? நீ அவ்வளவு பெரிதாக எல்லாம் யோசிக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அதை நீ பெரிதாக யோசிக்கும் போதுதான் உன்னுடைய மனதும் குழப்பம் அடைந்து விடுகின்றது. சரி, என்னதான் என்று கேட்டு விடுவோமே, நம்மால் செய்ய முடியாத விஷயமா இருந்துவிடப் போகின்றது என்று நிச்சயமாக அதையும் நான் திருத்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு கேட்க தொடங்கும். அப்போது எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நீ அதை திருத்திக் கொள்ள முடியும். ஒரு விஷயத்தில் ஒரு நேரத்தில் உனக்கு சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாம் அவள் அவ்வளவு கடினமான விஷயம் அல்ல. நீ சற்றென்று உன் இல்லத்தின் வாசலுக்கு ஓடி சென்று பார்த்தாயல்லவா என்று என்னெல்லாம் கிடைக்கிறது என்று பார்த்தாயல்லவா? என் பிள்ளையே, நான் கண்டு கொண்டேன். உன் இல்லத்தின் வாசலில் கிடப்பதை அங்கே இன்று 3 காலணிகள் கிடைக்கிறது. வீட்டை பெருக்கக்கூடிய துடைப்பமும் அங்கு கிடைக்கின்றது. இப்படி எந்த ஒரு பொருள் எல்லாம் அங்கு இருக்கக்கூடாது. அது எல்லாமே அங்குதான் இருக்கின்றது. நீயே ஒரு வேலை செய்து முடித்தவுடன் அப்படியே அதை போட்டுவிட்டு சென்று விடுகின்றாய். எடுத்து வைக்க நேரமாகாது இருந்தாலும் என் குழந்தை ஏதாவது ஒரு உளைச்சல், கை கால் உளைச்சல், மன உளைச்சல் என்று எதையோ சற்றென்று செய்துவிட முடியாத நிலையில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். அதை என்னால் உணர முடிகின்றது. இருந்தாலும் இவையெல்லாம் இந்த வராகி என்னை மட்டும்தான் உள்ளே அழைப்பதற்கான விஷயமல்ல. உன் இல்லத்திற்கு எல்லா தெய்வங்களும் வர வேண்டுமல்லவா? தெய்வம் வருகின்ற வழியே உன்னுடைய இல்லத்தினுடைய நிலைவாசல் தானே. அந்த நிலைவாசலில் ஏற்கனவே உன் குலதெய்வம் தங்கி இருக்கின்றது. குலதெய்வம் அங்கே தங்கி இருப்பது நீ செய்த இந்த செயலிலிருந்து செல்வமும் உன்னுடைய கைகளில் தானே இருக்கின்றது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும். தெய்வத்தின் மீது நம்பிக்கையும் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டால் மட்டும் போதுமா? உண்மையாகவே அந்த தெய்வம் உள்ளே வருவதற்கு நீ எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய வேண்டாமா? நான் சொல்வது போல ஒரு சில விஷயங்களை சரியாக செய்து உன் இல்லத்தின் நிலை வாசலுக்கு அருகில் இருக்கின்ற அந்த காலனியை வீட்டு பெருக்க துடப்பத்தையும் நீ எடுத்துவிடு. மற்ற நேரங்களில் உன்னால் கவனிக்க முடியவில்லை என்றாலும் தெய்வத்தின் பூஜை அறைகள் செய்கின்ற நேரத்திலாவது நீ அதிக கவனத்தோடு இருந்துவிட வேண்டும். உன்னுடைய கவனம் எப்போதுமே நான் உனக்கு அனைத்து நன்மைகளையும் பெற்று கொடுக்கும். கவனம் சிதறாமல் வாழ்க்கையில் அத்தனையும் சிதறி போகும் என்பதை மறந்து விடாதே. இன்று இந்த வராகி சொன்ன இந்த விஷயம் நிச்சயமாக உனக்கு நல்ல தெளிவை கொடுத்திருக்கும்.
என் குழந்தையே, இந்த விஷயத்திலிருந்து நீ நல்லபடியாக மீண்டு வர வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு சர்வ நிச்சயமாக பல நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் வந்து கொடுக்கும். எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வதற்கு என் பிள்ளை நீ தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தை, எல்லா சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் தெய்வத்தை உள்ளே வரவழைக்க காரணமாக இருக்க வேண்டுமே தவிர எதுவுமே தெய்வத்தை அங்கிருந்து வெளியே அனுப்பி வைக்க இருக்கக்கூடாது. என் குழந்தை, இதையெல்லாம் செய்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலுக்கு நீ மஞ்சள் குங்குமமும் அது மட்டுமல்ல இட்டுவிட்டு என் பிள்ளை உன்னுடைய குலதெய்வம் வாசம் செய்கின்ற இடம் அல்லவா? அங்கே தெய்வம் வரும்போது இன்னும் உன் மீது அதிகப்படியான ஒரு நம்பிக்கை தெய்வத்திற்கு வர வேண்டும் அல்லவா? இவர்கள் மனதில் எந்த ஒரு கள்ள கபடமும் இல்லை. இவர்கள் நல்லது செய்ய நினைக்கின்றார்கள். இவர்கள் மனதில் உண்மையும் நேர்மையும் இருக்கின்றது என்பதை தெய்வம் புரிந்து கொள்வார்கள். உன்னை அறியாமலேயே நீ செய்கின்ற சில நல்ல விஷயங்கள் தான் உன்னை தெய்வத்திடம் கொண்டு வந்து சேர்க்கின்றது. தெரிந்து செய்வது வேறு, தெரியாமல் செய்வதும் வேறு. நீ செய்த இந்த விஷயத்திற்காக உனக்கான நல்ல பலன்கள் கிடைக்கும். உன் குல தெய்வம் உன் இஷ்ட தெய்வமும் என்றும் எல்லோருமே உன்னுடைய இல்லத்திற்குள் மன நிறைவாக வந்து விடுவார்கள். யாரும் எந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளும் கிடையாது. எல்லோருமே மன நிறைவோடு இந்த வாழ்க்கையை வாழ்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தையே, நான் சொன்ன பொருள் என்னவென்று தெரிந்து கொண்டாய் அல்லவா? இதை உன்னுடைய வாசலில் இருந்து அப்புறப்படுத்திவிட்டு உனக்கான நன்மைகளை இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. அம்மா உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டால் போதும் அல்லவா? அத்தனையும் நடத்தி கொடுக்க உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நான் நிறைவேற்றி கொடுத்து விடுகின்றேன். நீ கேட்டதை விடவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல சிறப்பான விஷயங்களை நான் நடத்தி கொடுக்கின்றேன். எந்த நிலையிலும் பொய் மட்டும் சொல்லாதே. எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர்களை ஏமாற்றி விடாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்பதுதான் விதி. அதை நான் நடத்தி கொடுப்பேன். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் என் பிள்ளை யாரிடத்திலும் எந்த ஒரு பொய்யையும் சொல்லாமல் நேர்மையாக நீ இருந்து கொண்டால் இரு. நிச்சயமாக உனக்கானது ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும். அதாவது உன்னுடைய பொறுமைக்கும் வேண்டிய நிலையே மாற்ற வேண்டிய நிலையையோ உருவாக்கும் அந்த நேரத்தில் நீ தெளிவாக இருந்து விட்டால் போதும். அதன் பிறகு யாராலும் உன்னை அசைத்து பார்க்கவும் முடியாது.
என் பிள்ளைக்கு இன்று இந்த வராகி கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியின் மூலமாக நிச்சயமாக உன்னுடைய மனதிலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி, நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் நடக்கும். அதை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டால் வெற்றி நிச்சயம் உன் வசமாக மாறும். அதை நீ ஒரு நாளும் மறுக்க கூடாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அப்பாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.